ஓனரே, நெல்லு நெல்லு நெல்லு, டப்பா ரோட்ல போட்டு போயிருக்கான் போரு. எவனுக்காவது கொஞ்சமாவது அறிவுங்கிறதே இல்லை. அதுல போடு. ஆ, தூக்கிட்ட போட்டு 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 அப்படிதான். ஏய், எங்க வந்து ஏத்துற? யாருடா இங்க ஒத்துக்குறா? நில்டா நில்டா, இந்த டப்பா போறது தான் வண்டி நிறுத்தினாரா? நில்லு நில்டா, இது வர வரணும். ஏன்டா தின்னு உடம்பு நல்ல உருளை கட்ட மாதிரி வளர்த்து வச்சுட்டு தான் செய்த. மண்டையில மூளை இல்லையா? ஒழுங்கா குப்பை தொட்டி பார்த்து போட்டு போ. நமக்கு அஞ்சு அறிவு தான் இருக்கு, நம்ம நல்லது நினைக்கும். ஆறு அறிவு மனுஷங்க இருக்கு. வேற ஏன் அவங்க கெட்டது நினைக்காங்க ஓனரு?
சில பேருக்கு ஆறு அறிவு இருந்தாலும் அவங்க அஞ்சறிவு மாதிரி தான் நடந்து கொள்வாங்க.
ஐயோ, நம்ம கரெக்ட் பண்ற ஆளை உத்து பார்க்கானே. டேய், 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 இங்க வாடா, இங்க வாடா. அந்த இங்க தள்ளி வாடா. அந்த பொண்ணு எனி டைம் ஒரே ஆன்லைன்லே தான் இருக்கு. அது அடுத்தவன் சொத்துடா, நீ ஆட்டை போட பார்க்காத.
அது ஆன்லைன்ல தான் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் பார்த்தனே அந்த பச்சளைக்கு.